தொழிலாளர் தினம் உருவான வரலாறு தெரியுமா உங்களுக்கு? சென்னைக்கும் மே தினத்துக்கு இருக்கும் ஒரு முக்கிய பந்தம். சில நாட்களுக்கு முன்பு தமிழக சட்டமன்றத்தில் 12 மணி நேர வேலை நேர மசோதா அறிமுகப்படுத்தப்பட்ட போது தமிழகமே எதிர்த்து நின்றது. அதற்கும் இந்த மே தினத்துக்கு முக்கியமான தொடர்பு ஒன்று உள்ளது. ஆம், தொழிலாளர்கள் 16 மணி நேரத்திற்கும் மேலாக முதலாளிகளால் சுரண்டப்பட்ட காலம் ஒன்று இருந்தது. அதை எதிர்த்து பல ஆண்டுகள் போராடி பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் உயிர்த்தியாகம் செய்து 8 மணிநேர உழைப்பு, 8 மணிநேர ஓய்வு, 8 மணிநேர உறக்கம் என்று கொண்டு வந்ததன் அடையாளம்தான் இந்த மே தினம். அதுவும் தமிழகத்திற்கும் மே தினத்திற்கும் முக்கியமான பந்தம் ஒன்றும் உள்ளது. அதன் வரலாறு மற்றும் முக்கிய அம்சங்களை இந்த வீடியோ தொகுப்பில் காணலாம். 1880 காலகட்டத்தில் உலகம் முழுவதும் 16 முதல் 18 மணிநேரங்கள் வரை தொழிலாளர்கள் கட்டாய பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். நல்ல உறக்கம், நல்ல உணவு, நல்ல உறைவிடம் என்பதெல்லாம் பணக்கார வர்க்கத்திற்கு சொந்தமானதாக மட்டுமே இருந்தது. இதை எதிர்த்து தொழிற்புரட்சி ஏற்பட்ட நாடுகளில் போராட்டங்கள் வெடித்தன. அதில் முக்கியமானது மே 3, 4 சிக்காகோ நகரில் தொழிலாளர்கள் அமைப்பினர் நடத்திய போராட்டம் மற்றும் பொதுக்கூட்டத்தில் காவல்துறையினர் தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் தொழிலாளர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டதோடு 7 தொழிலாளர் தலைவர்கள் தூக்கிலிடப்பட்டனர். தொடர்ந்து போராட்டங்கள் நடந்து வர 1889 ஜூலை மாதம் 14ஆம் தேதி உலக தொழிலாளர்களின் சர்வதேச கூட்டம் பாரிஸில் நடைபெற்றது. இதில் தொழிலாளர் வர்க்கத்தின் கடவுளாக பார்க்கப்படும் காரல் மார்க்ஸ் மற்றும் ஏங்கல்ஸ் ஆகியோரும் கலந்து கொள்கின்றனர். அதில் காரல் மார்க்ஸ் தான் 8 மணி நேர வேலை, 8 மணி நேரம் உறக்கம், 8 மணி நேரம் ஓய்வு என்ற கோஷத்தை முன்வைத்து போராட்டங்களை முன்னெடுக்கவும் மே 1 ஐ உலக தொழிலாளர் தினமாக கொண்டாடவும் அறைகூவல் விடுத்தார். அதில் இருந்துதான் மே தினம் இந்த தினத்தில் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு நாடுகளும் படிப்படியாக இந்த தினத்தையே தொழிலாளர் தினமாக கொண்டாடவும் துவங்கினர். இந்தியாவில் முதன்முதலில் மே தினம் கொண்டாடப்பட்டது சமூக நீதி மண் என்றழைக்கப்படும் நமது தமிழகத்தில் தான். பொதுவுடைமைவாதியான சிங்காரவேலர் தான் முதன்முதலில் சென்னை மெரினா கடற்கரையில் மே தின பொதுக்கூட்டத்தை நடத்தியவர். சென்னை திருவான்மியூரில் தான் இந்தியாவிலேயே முதன் முதலில் மே தின கொடி ஏற்றப்பட்டது. இப்போது புரிந்திருக்குமே ஏன் 8 மணி நேர வேலையை 12 மணி நேரமாக மாற்றும்போது தமிழ்நாடே ஒன்றிணைந்து எதிர்க்கிறது என்று. மே தினத்தின் உரிமை குரல்கள் தமிழ்நாட்டில் பிறந்த ஒவ்வொருவரின் இரத்தத்திலும் ஊறி போயிருக்கிறது. உழைப்பின்றி இங்கு எதுவுமே மாறவில்லை. நெருப்பு கோளமாக இருந்த பூமி கூட தொடர்ந்து தன்னை குளிர்வித்துக் கொள்ள இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டியிருந்தது.
அப்படியான வழியில் வந்த மனிதர்களும் இந்த நாகரிக நிலையை அடைய பெரும் உழைப்பை தியாகம் செய்தே இந்த நிலையை அடைந்துள்ளனர். என்னதான் தொழிலாளர் வர்க்கம் ஓடாய் தேய்ந்து மாடாய் உழைத்தாலும் அதன் பலன்கள் என்னவோ ஒரு சில முதலாளிகளை மட்டுமே சென்றடைகிறது. அதனாலேயே பல உரிமை போராட்டங்களும் உயிர் தியாகங்களும் செய்ய வேண்டியுள்ளது. அப்படிப்பட்ட உழைப்பாளர்களின் தியாகத்தை போற்றவும் அவர்களின் உரிமைகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் இந்த தினம் ஆண்டுதோறும் மே 1 அன்று கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. மனிதர்கள் 16 மற்றும் அதற்கும் அதிகமான நேரம் வேலை செய்து கொண்டிருந்தபோது சிந்திக்க முடியாதவர்களாக, வேலை வேலை என அது சார்ந்து மட்டும் இயங்கும் இயந்திரங்களைப் போல அடிமையாக இருந்தனர். ஆனால் 8 மணி நேரம் வேலை, 8 மணி நேரம் உறக்கம், 8 மணி நேரம் ஓய்வு, படிக்க, விளையாட, மேலும் பல என்று இருந்தால் மட்டுமே அவர்கள் மனித வாழ்வு வாழ்வதற்கான அர்த்தம் என்று முன்வைத்தவர் காரல் மார்க்ஸ். அதையேதான் அறிவியல் ஆதாரங்களும் நிரூபிக்கின்றன. அன்றே காரல் மார்க்ஸ் இந்த கோரிக்கைகளை உருவாக்காமல் போயிருந்தால் இந்த உரிமைகளும் கிடைக்காமல் போயிருக்கலாம். மே தினத்தை துவங்கிய காரல் மார்க்ஸ் ஒரு சில உழைப்பாளர்களுக்கான தத்துவ வரிகளையும் விதைத்து விட்டு சென்றுள்ளார். உலக தொழிலாளர்களே ஒன்று சேருங்கள். நாம் இழப்பதற்கு ஒன்றுமில்லை அடிமை சங்கிலியை தவிர. முதலாளித்துவம் ஒருவனுக்கு மீன் பிடிக்க கற்றுக்கொடு. ஆனால் அது அவனுக்கு சொந்தமல்ல, அதை காசு கொடுத்து வாங்குபவனுக்கு சொந்தம். கொஞ்சம் அதிர்ஷ்டம் இருந்தால் தனக்காக மீன் வாங்கிக் கொள்ளும் அளவுக்கான காசு இவனுக்கு கிடைக்கும். முதலாளியிடம் சுரண்டப்படும் தொழிலாளி முடிவில் தனது கூலியை பணமாக பெற்றுக்கொண்டு உடனே முதலாளித்துவத்தின் பிற பகுதியினரான வீட்டு சொந்தக்காரர், கடைக்காரர், அடகுக்காரர் என பலரிடமும் சிக்கிக்கொள்கிறார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.